ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ராம்குமார் 2-3 நாட்களுக்கு லீவு சார், அதனால நாம் இருவரும் தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ரைட் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுல நேற்று படுகொலை செய்யப்பட்ட Armstrong வீட்டுக்கு போய் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், அதாவது யாரு குற்றம் செய்திருந்தாலும் அவர்களை விசாரிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கிறது உறுதி, பின்னணியில யார் இருந்தாலும் தண்டனை நிச்சயம் அப்படின்ற உறுதியை ஆறுதல் சொல்லிட்டு உறுதியை முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. அன்புமணியும் அங்கு சென்று அவங்கள பார்த்துட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு விக்கிரவாண்டியில வாக்குப்பதிவும் தொடங்கி நடந்துட்டு இருக்குது. இந்த இரண்டு செய்திகளோட நம்ம தொடங்கலாம் நினைக்கிறேன் சார்.
ஆமா. கண்டிப்பா.
அதான் சார் அந்த
முதல்வர் போனது, ஆறுதல் சொன்னது, இதெல்லாம்
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. இல்ல, முதல்வர் போனது, ஆறுதல் சொன்னது, இதெல்லாம் நிச்சயமா வரவேற்க தகுந்தது.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
முதல்வர் போனது, ஆறுதல் சொன்னது, இதெல்லாம் வரவேற்க தகுந்தது, சந்தேகமே இல்லை. அதே சமயம் காவல்துறை நடவடிக்கைகள் தீவிரமாக முடுக்கிவிடப்பட வேண்டும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா சில பெரிய கொலை வழக்குகள்ல வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிற நிலைமையை நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இதுல ஆயிடக்கூடாது.
எல்லா தரப்புல இருந்தும் அதற்கான அழுத்தங்கள் இருக்குது. அரசியல் ஆதாயத்திற்காக வரக்கூடிய அழுத்தங்கள் தவிர உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை முன்னிட்டு வரக்கூடிய அழுத்தங்களும் இருக்கு. அது கூடவே திமுகவுக்குள்ள திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க அல்லது வெளியில் ஆதரவாக இருக்கக்கூடியவங்க, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் மிக்ஸ்டான ஒரு குரல் இருக்கு. இரண்டு விதமான கருத்துக்களையும் எல்லா தரப்புல இருந்தும் பார்க்க முடியுது. அதனால அது தனிநபர் பார்வையில வரக்கூடிய வேறுபாடுங்கிறது ஒரு பக்கம், மற்றபடி அணுகுமுறையில பெரிய அளவுல சிக்கல் எதுவும் இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் வெளியில வரல. அதனால காவல்துறை இன்னும் கொஞ்சம் ப்ரோஆக்டிவா இந்த விஷயங்கள்ல செயல்பட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது சார்.
அது தவிர கூடுதலாக ஏதாவது சொல்லணுமா சார் அதுல?
இல்லைங்க, இப்போதைக்கு இதுதான். மேற்கொண்டு இன்னும் சில தினங்கள்ல காவல்துறையோட நடவடிக்கையை பார்த்து தான் இதை பத்தி மேலும் நம்ம பேச முடியும்.
இதுல எதிர்த்தரப்புல பாரதிய ஜனதா கட்சி தரப்புல இருக்கக்கூடியவர், ஒன்றிய அரசுல இருக்கக்கூடியவர், ஒன்றிய அமைச்சராக, மத்திய செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்க, இணை அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன், திமுக ஆட்சியில பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. கள்ளக்குறிச்சியில 50க்கும் மேற்பட்ட பேரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க, மரணமடைந்தவர்கள், பலியானவர்கள் அப்படிங்கிறதையும், கடந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருகின்றன அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறாரு. அதுல அவர் வந்து ஒரு வினோதமான இன்னொரு ஸ்டேட்மெண்ட், இது வரைக்கும் கேட்காத ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்கிட்ட வருது சார். மேற்கு வங்கம், கேரளம் வரிசையில தமிழ்நாட்டிலையும் பட்டியலின மக்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அது எந்த அடிப்படையில மேற்கு வங்கத்தையும் கேரளத்தையும் அங்க சேர்க்கிறாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா NCRB particulars எதுலேயுமே, அது வெளியிடும் தகவல்கள் எதுலேயுமே பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறை அல்லது வன்கொடுமைகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் யூபி, ராஜஸ்தான் அந்த மாதிரி ஸ்டேட் மாநிலங்களை பற்றிய பட்டியல் தான் நான் செய்திகள்ல பார்த்திருக்கிறேன். இவர் வந்து மேற்கு வங்கம், கேரளம் அப்படின்னு 2 இடத்தை புதுசா சேர்த்திருக்கிறாரு. எப்படி அது எந்த விதத்துல புரிந்து கொள்வது சார்?
இல்லை, என்னமோ இது மட்டும்தான் அவர் சொன்னதுல புரிந்து கொள்ள முடியாத மாதிரி நீங்க ஏன் அதிசயப்படுறீங்க? அவர் சொன்னது மத்த எதுதான் மத்த எதுதான் புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு? கள்ளக்குறிச்சியில வந்து செத்தவங்கள பல பேர் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எந்த விதத்துல பொறுப்பு? இப்ப இவர் சொல்றதை பார்த்தா இவர் மறைமுகமா என்ன சொல்ல வர்றாருன்னா, பட்டியலினத்து மக்கள் மேல குற்றம் சாட்டுறாரு, நீங்க தான் அதிகமா கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க. உண்மையில என்ன நடக்குதுன்னா, நல்ல சாராயம் வந்து சரியான விலைக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அது ஏழைகள் எல்லாரையுமே பாதிக்குது. ஏன் இப்படி பாகுபடுத்துறீங்க தேவையில்லாம? ஏன் யூபியை பார்த்துட்டு பேச வேண்டியதானே? நீங்க வந்து இந்தியால மற்ற மாநிலங்கள்ல வந்து நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க, அதையெல்லாம் பத்தி பேசினா நீங்க எங்க போய் நிற்பீங்க? துண்டை காணும் துணியை காணும்ட்டு ஓடணும். ஒரு பீஃபை எடுத்துட்டு போறாங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொன்ன புகழ்பெற்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம். பட்டியலிருந்து சேர்ந்த ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாள், வல்லுணர்வு கொல்லப்பட்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு எம்எல்ஏனால, ஆளுங்கட்சி எம்எல்ஏனால அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார் போலீஸ் ஸ்டேஷன்ல. விசாரிக்கணும் வான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அவரை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்தது.
இதுக்கு அவர் என்ன சொல்ல போறாரு? அதாவது இது இங்க வந்து ஏதாவது பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக ஒரு வன்முறை சம்பவம் நடந்தது என்றால் அதை நிச்சயமா ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அதை நிச்சயமா அதை எதிர்த்து தான் நம்ம பேசணும். ஆனா உடனடியா வந்து திமுகல தான் இவ்வளவு குறைகள் இருக்கு, இதுல இப்போ இதுக்கு தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் சேர்த்த மாதிரி மேற்கு வங்கத்தையும் கேரளாவையும் இவர் என்ன ஒரு அடிப்படையில ஆதாரத்துல பேசுறாரு? அதாவது பெரிய பொறுப்புல உள்ளவங்க, இந்த ஆளுநர், இந்த மத்திய அமைச்சர், இவங்கெல்லாம் பொறுப்புல உள்ளவங்கன்னு சொல்லியிருக்கும் போது அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு இயல்பா வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா திரும்ப திரும்ப இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதை பேசுறதை பேசிக்கிட்டே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதுதான்.
அதான் டென்சிங் வந்து எல்லா ஆட்சியிலையும் பட்டியலினத்தவருக்கு எதிரான கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்குது. திமுக வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்குது, அதனால அதிகமாக தெரியுதுன்னு ஒரு காரணத்தை சொல்றாரு. அந்த பதில் டென்சிங் போட்டிருக்கிற கருத்துல இருந்து இன்னொரு கேள்வி வருது சார். சிஸ்டமிக்கா இருக்கு அந்த கொடுமை அப்படின்றதுதான். அந்த படிநிலை சமூகமாக பல ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள் இருந்ததனுடைய தொடர்ச்சி இன்னும் இருக்கு. நீங்க வந்து அரசியல் ரீதியான முற்போக்கான கருத்துக்கள் அல்லது சட்ட ரீதியாக தீண்டாமை ஒரு குற்றம் அப்படின்னு விடுதலை பெற்ற இந்தியால சொல்ல தொடங்கியதுல இருந்து 75 ஆண்டுகளாக சொல்லிட்டு வர்றது, இது எதுவும் சமூகத்துல பெரிய அளவு எஃபெக்ட, விளைவுகளை உருவாக்கவில்லை, நற்பலன்களை உருவாக்கவில்லை. இன்னும் சிஸ்டமிக்கா அமைப்பு ரீதியாக இன்னும் அந்த படிநிலை இறுக்கமாக இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் எந்த ஆட்சி வந்தாலும் கொடுமைகள் நடக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற கருத்துல இருந்து புரிந்து கொள்ளலாமா?
ஆமா, அது உண்மைதான். அது ரொம்ப கசப்பான ஒரு உண்மைதான். சமுதாயம் மாறாத வரை நமக்கு உள்ள ஆறுதல் என்னன்னா, சமுதாயத்தில் பொறுப்பில் உள்ளவர்கள் இத்தகைய கொடுமைகளை சகித்துக் கொள்வதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும். அதாவது பொறுப்பில் உள்ளவர்கள், நான் முதலமைச்சர் சொல்றேன், முதலமைச்சர் இதை சகிச்சுக்கிறது இல்லை. அவருடைய கட்சியிலேயே எல்லாருமே வந்து ஜாதி வேறுபாடு இல்லாம இருக்காங்கன்னு நான் சொல்லலை.
சரி.
அங்கேயும் ஜாதி வேறுபாடு இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். ஆனா மேல வந்து ஒரு நரிக்குறவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு பஸ் கண்டக்டர் வந்து அவமரியாதை நடத்துறான்னு சொன்னோம்னா அந்த பஸ் கண்டக்டர் பணி இடைநீக்கம் செய்யப்படுறாரு. அது வந்து ஒரு நம்பிக்கை கீற்று. அந்த அவமானமா பண்றதுங்கிறது வந்து படிமங்கள் நிறைந்த ஒரு அழுக்கு சமுதாயத்துடைய அடையாளம். ஆனா அதுக்கு உடனடியா வந்து அதுக்கு வந்து நான் நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு லீடர்ஷிப் இருக்கிறது வந்து போற்ற தகுந்தது. பட்டியலினத்து மக்கள் மேல நடக்கிற கொடுமைகள் வந்து இன்னைக்கு நேத்து நடக்கல, பல நூற்றாண்டுகளா நடந்தது. ஆனா இன்னைக்கு அவைகள் வந்து வெளிச்சத்திற்கு வருகின்றனங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு அடையாளம். முதல்ல அது வெளிச்சத்துக்கு வரணும், அதுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்கணும். அந்த போராட்டங்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களோ சேராதவங்களோ நேர்மை படைத்த அனைவருமே அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இப்படித்தான் ஒரு சமுதாயத்துடைய வளர்ச்சி, சரியான பாதையில் போகிற வளர்ச்சி நடைபெற முடியும். அதுக்கு நாளாகல 1000 ஆண்டுகளாக இருக்கின்ற ஒரு கருத்தியல் யுத்தம் 60 ஆண்டுகளில் முடிந்து விடாது. ஆனா தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் வந்து எப்படிப்பட்ட ஒரு சமுதாயமா தமிழ் சமுதாயம் இருந்ததோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி, எப்படி நக்கீரன்னு சொல்லிட்டு சங்க இருக்கிற குடும்பத்துல பிறந்த நக்கீரன் வந்து திருமுருகாற்றுப்படை எழுதினாரே, அப்படியே கல்வி அறிவு எல்லாருக்கும் இருந்ததே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, படித்தவங்க எல்லாருக்கும் மரியாதைங்கிற சூழ்நிலை இருந்ததே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மறுபடியும் வர்றதுக்கு வந்து தொடர்ந்து உழைக்கணும். அது தவிர வேற வழி கிடையாது.
சார், வரலாற்று ரீதியா 2000 வருஷத்துக்கு முன்னாடி சமூகம் இந்த மாதிரி படிநிலைகள் இல்லாம இருந்தது அப்படிங்கிறது உண்மைதானா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை அவருக்கே வந்து
இல்லை இல்ல, படிநிலைமை இருந்தது. இல்ல இல்ல, ஆமா, படிநிலைமை இருந்ததுனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. ஆனால் அந்த படிவு நிலையை பார்த்து எப்படி நீட்டு ஆரம்பிச்ச உடனே நம்ம குதிச்சோம்ல, மற்ற மாநிலங்கள்லாம் குதிக்கல, ஆரம்பிச்ச உடனே குதிச்சோம்.
கட்டாயம்.
ஏன்னா நமக்கு வந்து நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற மாதிரி இது எங்கெங்கெல்லாம் இந்த விஷ விருட்சம் பரவும்னு நமக்கு தெரியும். அது மாதிரி வள்ளுவருக்கு தெரியும், இன்னைக்கு துவங்குற இந்த சின்ன விஷயம் கேவலமான விஷயமா போயிரும் அப்படிங்கறதுனாலதான் அன்னைக்கே அவர் சொன்னார், பிறப்பும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது காரணம், கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷங்கள் வந்து ஊடுருவ தொடங்கி விட்டனங்கிறத அவர் உணர்ந்ததுனால. ஆனா இன்னைக்கு அது வந்து விஷ விதை வந்து பெரிய விஷ விருட்சமா வளர்ந்து நம்ம முன்னாடி இருக்கு.
நமக்கு பொலிட்டிக்கல் ஆண்டனா தமிழ்நாடு ஏரியால இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஷார்ப்பா இருக்கிறதுக்கு திருவள்ளூர்ல இருந்து பல தலைவர்கள் காரணமாக இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, உண்மை அதுதான். ஏன் பாரதியார் வந்து 39 வருஷம் வரைக்கும் தான் இருந்தாரு. அவர் வந்து என்ன சொன்னாரு? நெஞ்சு பொறுக்குதலையே நிலைகட்ட மாந்தர் நினைத்து விட்டால் கொஞ்சமோ பிரிவினைகள், ஒரு கோடி என்றால் அது பெரிதாமோ, என்னென்னலாம் சொன்னாரு. சிப்பாய் பார்த்தா பயப்படுறான், எதை பார்த்தாலும் பயப்படுறான், என்னைக்கு பயப்படாத மனநிலையை வளர்த்துக்க போறேன்னு சொல்லி ஒரு கலோனியல் ஆட்டிடியூட் எப்படி இருந்தது, ஸ்லேவரி மென்டாலிட்டி எப்படி இருந்ததுன்னு அவர் பாடல் இல்லையா? ஆனா பாடினாரே, அப்படிப்பட்ட மென்டாலிட்டியோட எல்லாரும் இருக்கிற சூழ்நிலையில ஒருத்தர் பாடினாரே, அதுதானே முக்கியம்.
அதுக்கப்புறம் இன்னொரு வழக்கமாக நம்ம தவிர்த்துட்டு கடந்து போற ஒரு அந்த மாதிரியான ஒரு செய்தி சார். செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையும் ஒருவருக்கொருவர் ரொம்ப கடுமையாக பேசிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது சரி. அது வந்து ஹீட்டு தணிஞ்சிடுச்சுன்னா இயல்பாயிடும், வழக்கமான அரசியல் முரண்பாடுகள் மட்டும்தான் எஞ்சி நிற்கும், அதனால அந்த ஹீட் இருக்கிற நேரத்துல அதை பற்றி பேச வேண்டாம்னு வழக்கமாக கடந்து போயிடுவோம். ஆனா இப்போ வந்து அதை பற்றியும் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறதாக தெரியுது. ஏன்னா செல்வ பெருந்தகை நேற்று மாலை ரொம்ப கடுமையாக ஒரு பிரஸ் மீட் நடத்தினாரு. அண்ணாமலை ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போன போது அதுக்கு அரசியல் பேசியிருக்கிறாரு. அங்க போய் துக்க வீட்டுக்கு போயிட்டு அதை பற்றி பேசிட்டு வர்றதுக்கு பதிலாக ரவுடி பட்டியல்ல என்னுடைய பெயர் இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த மாதிரி அவதூறு செய்தால் வன்கொடுமை வழக்கு போட முடியும், அவதூறு வழக்கு போட முடியும், இதையெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ரொம்ப சீரியஸா கோபத்தோட அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்தினாரு.
மனம் புண்படும்படி அவதூறு பேசினால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கீழே வருமா வராதா, ரவுடி பட்டியலில் உள்ளவர்னு என்ன இப்ப எப்படி கூறுறாரு, அதை எங்கேயாவது நிரூபிக்க முடியுமா, அவருடைய அவதூறு பேச்சுக்கு பெயில் கிடைக்குமா, தண்டனை என்ன கிடைக்கும், அப்படி இப்படின்னு எல்லாம் முன்ஜாமீன் கிடைக்குமா அப்படின்றது எல்லாமே அவர் வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டா நான் வழக்கு தொடர்வேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. பட் அதற்கு அண்ணாமலையும் பதிலாக அவர் செல்வ பெருந்தகை எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதெல்லாம் சந்திக்க தயார், நான் செய்யாத ஒரு குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்க போறதே இல்லை, நான் பின்வாங்க போவதே இல்லை, செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்தில் இருந்து நான் பின்வாங்க போவது இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது இது இந்த முரண் வந்து கொஞ்சம் கூர்மை அடைந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு பின்னால அந்த எல்முருகனுடைய சார்ஜில் பின்னால என்ன செய்தி இருக்கோ அந்த செய்தியும் இதுக்கு பின்னால இருக்கு. அது வன்கொடுமை வழக்காக அப்படின்னு செல்வ பெருந்தகை ஒரு சொல்லையும் சேர்த்துதான் சொல்றாரு. இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அண்ணாமலை வந்து சில ஆதாரங்களாக சில செய்திகளை சொல்றாரு. அந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத பத்தி செல்வ பெருந்தகை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். ஏன்னா அவர் மேல மிக தீவிரமான குற்றச்சாட்டுகள் வந்து அண்ணாமலை வச்சிருக்கிறார். அதுக்கு ஆதாரமா சில செய்திகளை சொல்றார். இந்த வழக்குல அவர் வந்து இதா இருந்தார், அந்த வழக்குல இருந்தார். ஒரு வழக்குல ஒருத்தர் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாருங்கிற ஒரே காரணத்தினால அவர் குற்றவாளின்னு சொல்லி தீர்மானிக்க முடியாது. ஆனா அதே சமயம் வழக்குகள் வந்து பல ஆண்டு காலமாக அப்படியே கிடப்புல போடவும் முடியாது. இப்ப சமீப காலத்துல வந்து இந்த என்ஐஏ உடைய அரஸ்ல எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, நீங்க வந்து ரொம்ப சீரியஸான கேஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போவீங்க, ஆனா அதை தொடர்ந்து வழக்கும் எடுக்க மாட்டீங்க, விசாரணையும் நீங்க தீவிரப்படுத்த மாட்டீங்கன்னா அப்ப நீங்க என்ன சொன்னாலும் கவலைப்படாம அங்க ஜாமீன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கரெக்டா அதை வந்து சொன்னாங்க. தன் கையில அதிகாரம் இருக்குங்கிறனால ஒருத்தர் வந்து குண்டா சட்டத்துல வந்து ஒரு கேஸை போட்டுட்டு அதெல்லாம் சும்மா சார் ஜுஜுபி போங்க சார் ஒன்னும் ஆகாது சார்னு சொன்னா அவர் மேல குண்டா சட்டம் இருக்குன்னு நாளைக்கு இன்னொருத்தர் பேசினாருன்னு அது உண்மையாயிருதே. அப்போ இதெல்லாம் உண்மையா இருந்தால் செல்வ பெருந்தகையே வந்து அப்படிப்பட்ட வழக்குகள் தன் மீது பதியப்பட்டிருந்தால் செல்வ பெருந்தகையை விரைந்து நடத்துங்கள்னு சொல்லி சொல்லணும், தன்னுடைய பக்கம் உள்ள நியாயத்தை நிலைநிறுத்துவதற்காக. இப்படி சொல்ற அதே சமயத்துல நான் இன்னொன்னு சொல்லணும், இவ்வளவு தீவிரமாக புலன் விசாரணை நடத்திய திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கட்சியை சேர்ந்தவங்க எத்தனை பேர்ட்ட இந்த மாதிரி புலன் விசாரணை நடத்தினாரு அப்படிங்கிறத பத்தியும் மக்கள் வந்து கேள்வி எழுப்பணும். இது காங்கிரஸ்காரங்க எழுப்புறாங்களோ இல்லையோ, மக்கள் கேள்வி எழுப்பணும். நீங்க மத்த ஊரை பத்தி எல்லாம் பேசுறீங்களே, உங்க வீட்டுல என்ன வாழுது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பணும். அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து அண்ணாமலைக்கு இருக்கு.
சார், யாராவது ஒருவர் வந்து லிஸ்ட் ஆஃப் கிரைம்ஸ் வந்து பட்டியல் போட்டுட்டு இதுல எல்லாம் எக்ஸோட பெயர் இருக்கு, ஒய்யோட பெயர் இருக்கு, அவன் அந்த ஃபைல் எல்லாம் நான் வெளியிடுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்கன்னா சம்பந்தப்பட்டவர்கள் அது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்கிறத மெய்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? இது யாரோ வெளியில தூக்கி எறிஞ்சிட்டு போற குற்றச்சாட்டுகளுக்கு.
இல்ல இது இல்ல இல்ல மெய்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு இல்ல.
இல்ல, மெய்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு இல்ல. இப்ப இவர் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் அந்த கேஸ் இந்த கேஸ் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லலாம்ல செல்வ பெருந்தகை, இது உண்மையற்றதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்ல. உண்மை இல்லைன்னா அந்த அளவுக்காவது சொல்லணும்.
உண்மை இல்லை. கரெக்ட்.
ஆமா, அதை மட்டும் சொல்லிட்டா போதும்.
அது இனிமேல் இன்றைக்கு இது நேற்று இரவு நடந்திருக்குது, செல்வ பெருந்தகையினுடைய பிரஸ் மீட்டுக்கு பிறகு நடந்திருக்குது. அதனால இன்றுதான் செல்வ பெருந்தகை இதை பார்த்துட்டு திரும்ப பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா,
பட் இதே பிரச்சனை, இந்த மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றதும், மன்னிப்பு கொடுத்தால் மன்னிப்பு கேட்டாலும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு எடப்பாடி யாரு அப்படின்னு ஓபிஎஸ் கேட்கிறாரு. இப்படி அது அதிமுகக்குள்ளேயும் இந்த மாதிரி துரோகம், மன்னிப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய சொற்கள்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுகிறது. அதை பற்றி நான் மனிதா மனிதால 2-3 நாட்களுக்கு முன்னால பேசினேன் சார். நீங்களும் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இந்த சக்தி கிருஷ்ணசாமினால வந்த வேணாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல வந்து ஜாக்சன் துரை மன்னிப்பு கேள் அப்படிம்பாரு. உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் கிளர்ந்து எழுவார். என் தாய் இந்த வார்த்தையை கேட்டிருக்க வேண்டும்னு ஆரம்பிப்பார். அது மாதிரி அந்த காலத்திலேயே மன்னிப்பு கேளுன்னு சொன்னா உடனடியாக அந்த ரியாக்ஷன் வேணும்னு சொல்லி சைக்கலாஜிக்கலா மனசுல பதிச்சு விட்டாங்க. பல விஷயங்களை புறந்தள்ளிட்டு போகணும். உடனடியா மன்னிப்பு கேளு அது இதுன்னு சொல்லி ஆவேசங்கள்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி சிக்கல்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து நடக்குது. அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாகவும் அந்த சைட்ல முயற்சிகள் நடக்குது. ஒரு 6 தலைவர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒருங்கிணைப்பை பற்றி பேசுகிறார்கள், ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்னு செய்திகள் வருது. இதுல இணைப்பு நடந்தால் மட்டுமே அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஓபிஎஸ் திரும்பவும் சொல்றாரு. இணைப்புன்னா எங்க குரூப் குரூப்பா இருக்காங்களா, இல்ல தனிநபர்கள் வெளியில போயிட்டாங்கன்னு எடப்பாடி சொல்றதோட அது முடிஞ்சு போகுதா? ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்ன ரிசல்ட் வருது அதுல?
ஸ்கேன் பண்ணி பார்த்தா அதிமுக வந்து கரிஸ்மாவை நம்பி வளர்ந்த கட்சிங்க. எம்ஜிஆருங்கிற கரிஸ்மா, அடுத்து ஜெயலலிதாங்கிற கரிஸ்மா. இன்னைக்கு அப்படி கரிஸ்மேட்டிக் லீடர் யாரும் அங்க இல்லை. எந்த இணைப்பு நடந்தாலுமே அந்த கரிஸ்மா இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஓரளவுக்கு அந்த கரிஸ்மாவோட திருநாவுக்கரசர் இருந்திருப்பாரு. அவர் என்னைக்கோ அதிமுக விட்டு போயிட்டாரு. அதனால இன்னைக்கு அவங்களுக்கு கரிஸ்மேட்டிக் லீடர்னு யாரும் இல்லை. அவங்க ஒரு சிக்கல்ல தான் இருக்காங்க, சந்தேகம் இல்லை.
அதுக்கப்புறம் சார் ராகுல் காந்தி மணிப்பூர் போனாரு. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ நேற்று வந்து ரேபரேலி போயிருக்கிறார் சார். ரேபரேலியில அனுமன் கோவில்ல போய் தரிசனம் செய்தார், அனும தரிசனம் செய்தாரு. நாட்டில் மகிழ்ச்சி, அமைதி, வளர்ச்சி ஏற்பட அனுமனை வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. திரும்பவும் அவர் வந்து எல்லா இடங்கள்லயும் உண்டான டவுன் ட்ராடன் எல்லாரையும் பார்க்க, அதாவது விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மனிதர்களோடையும் அவங்க வாழ்க்கையை பற்றி பேசி அறிந்து கொள்கிறார். அது அடிக்கடி நம்ம மனிதா மனிதால அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். தொழில் முனைவோரையும் ரேபரேலியில சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த சந்திப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப பரவலாக வளர்ந்து கொண்டே இருக்குது. இப்போ முன்னால இருந்தாரு, இப்போ அப்படி இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு சந்தேகம் இருந்தது. ஆனா இப்பவும் தொடர்ந்து அந்த வேலைகளை செய்துகிட்டே இருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அவர் ரெண்டு வேலை சொன்னு செய்யறார். பிஜேபிக்கு எதிரான அஸ்திரமாக நான் இந்துத்துவாவை நம்பாத ஒரு இந்து அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். இந்துத்துவாவை நம்புபவர்கள் இந்துக்கள் அல்ல அப்படிங்கிற சொல்ற அதே நேரத்துல நான் இந்து அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து நான் இந்து மதத்திற்கு எதிரானவன் இல்லை, எந்த மதத்திற்குமே எதிரானவர்கள் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி முதலமைச்சர் வந்து உதயநிதி சொன்னாரு, எங்க குடும்பத்துல இந்துக்கள் இருக்காங்களே, கோயிலுக்கு போறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக நான் பேசலையே, நான் பேசுனது வந்து பிறப்பினாலேயே வந்து உயர்வு தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு தத்துவம் தவறுன்னு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு பட்டவர்த்தனமா இவரால் சொல்ல முடிஞ்சது. அவங்களால அது மாதிரி பேச முடியாது. ஏன்னா நார்த் இந்தியாவில் அவங்களுடைய பார்ட்டிக்கு வந்து சங்கடங்கள் வரும். அதனால அதே சமயத்துல நான் தொழில் முனைவோரும் பார்ப்பேன், எல்லோருமே சமம்னு பேசுவேன், இந்துக்களை எதிரானவன் இல்லைன்னு காமிக்கிறதுக்காக நான் ஒரு இந்துன்னு காமிக்கிறதுக்காக நான் கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிற அளவுல அவருடைய நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். Politically he is correct, he has to do these things and inwardly he has not changed. இப்ப இந்துவா நான் இருக்கிறேன்னு சொல்றதுனால நான் முஸ்லிம்களை வெறுப்பேன்னு சொல்லலையே, அது இந்துத்துவா. இவர் அப்படி சொல்லலையே. எல்லாருமே வந்து சேர்ந்து இருக்கணும், எல்லாருக்குமே வந்து சரியான இடம் கிடைக்கணும் அப்படின்னு, எல்லாருக்குமே வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு தான் பேசுறோம். அதனாலதானே முஸ்லிம்களுக்கு இவர் மேல் நம்பிக்கை. இன்னைக்கு நான் கேட்கிறேன், இவர் மேல முஸ்லிம்களுக்கு, இவர் மேலையும் அகிலேஷ் யாதவ் மேலையும் தேஜஸ்வி யாதவ் மேலையும் முஸ்லிம்களுக்கு இருக்கிற நம்பிக்கை பிஜேபியில் உள்ள யார் மேலேயாவது இருக்கா? Let us not forget, ஒரு காலத்துல வாஜ்பாய் மேல அந்த நம்பிக்கை இருந்தது. லக்னோல அவர் கண்டெஸ்ட் பண்ணாரு, ஜெயிச்சாரு, முஸ்லிம்கள் அவர் பெரும்பான்மையா ஓட்டு போட்டாங்க.
சார்.
ஆனா இன்னைக்கு அப்படி யாராவது இருக்காங்களா? அதனால ராகுல் காந்தியுடைய ஒவ்வொரு
ஆனா இல்ல சார், நீங்க சொல்லி முடிங்க.
இல்ல ராகுல் காந்தியுடைய ஒவ்வொரு மூவ் வந்து சரியான மூவா தான் எனக்கு தெரியுது.
தெரியுது. அந்த இஸ்லாமியர்கள் எங்களுக்கு ஓட்டு போடாம இருக்கீங்க, இதற்கு முன்னாலெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் நாங்க பணி செய்துகிட்டு இருந்தோம், ஆனா இனிமேல்லாம் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒரு எம்பி இப்போ பேசியிருக்கிறாரு, யூபிலயோ எம்பிலயோ. இது ரொம்ப ரொம்ப எலமெண்ட்ரி கண்டென்ட்டோட இருக்கு அப்படின்னு சொல்லி நான் முழுசா அந்த செய்தியை படிக்காம கடந்து போயிட்டேன் நேற்றோ நேற்று முன்தினமோ. பட் our content இதுதான், நீங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு சமூகமே எங்களுக்கு போட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு இனிமே நாங்க எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இவங்கள அதாவது வெளிப்பூச்சாக சில பேச்சுக்களை பேசிக்கொண்டே உள் அழிப்பு வேலையை நடத்துகிறார்கள் பாஜகவினர், RSS. ஆனா அதுல இல்ல விவரம் கெட்ட சில ஜன்மங்கள் இது மாதிரி உண்மையை வெளியில சொல்லிடுறாங்க. நாங்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் இந்த பேச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
ராகுல் ரேபரேலி போனதை பத்தி பேசணும் சார். ஆனா ரஷ்ய பிரதமர் புதினை சந்திச்சு முடிச்சுட்டு அந்த சந்திப்பை தொடர்ந்து ஆஸ்திரிய பிரதமர் கால் நெஹமரையும் சந்திச்சிருக்கிறாரு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி. இது ஒரு செய்தி. ஆனா அந்த ரஷ்ய பிரதமர் புதினை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அங்க ரஷ்யால இருந்த பீரியட்ல ரஷ்ய ராணுவம் உக்ரைன்ல குழந்தைகள் மருத்துவமனையில குண்டு போட்டது. அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இந்தியாவின் மிகப்பெரிய, சாரி உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் பிரதமர் புட்டினை ஆற தழுவி கொண்டு இருக்கலாமா அப்படின்னு உக்ரைன் அதிபர் கேட்கிறாரு. ஒரு நம்ம கண்ட்ரில இருந்து ஒரு லீடர் போயிருக்கும் போது அந்த நாடு இன்னொரு நாட்டின் மேல ஒரு அநியாயமான ஒரு செய்கை செய்தால் அது நம்மையும் பாதிக்குமா? நம்மையும் அதுல குற்றம் சாட்டுவதற்கு இடம் இருக்கா? நம்மை மதிக்காம அவங்க செய்யறாங்கன்னு ஒரு பொருள் வருதா? இதுக்கு முன்னாலேயும் இதே மாதிரி ஒன்று ரெண்டு நிகழ்வுகள் வந்தது நினைவுக்கு வருது, வேகா நினைவுக்கு வருது, கரெக்டா என்னால சொல்ல முடியல. அதுல என்ன சார் பிரச்சனை?
ஒண்ணு நம்முடைய நியூட்ராலிட்டி கேள்விக்குள்ளாக்கப்படும், அல்லது நம்முடைய பலம் கேள்விக்குள்ளாக்கப்படும். என்னமோ ரெண்டு நாட்டுக்கு இடையில சமரசம் பண்ணி வச்சதுன்னு சொல்லிட்டு போறீங்க, நீங்க அங்க உட்கார்ந்துருக்க மேல எங்க நாட்டு மேல குண்டு விடுறாங்க. இதே உக்ரைன் அதிபர் தான் நீங்க இந்தியாவுக்கு தயவு செய்து மீடியேட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டவர். இன்னைக்கு அவர் சொல்றதுல இருந்து என்ன தெரியுது, இந்தியா மேல அவருக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னு தெரியுது. இந்த சூழ்நிலையை நம்முடைய பிரதமர் வந்து உருவாக்கியிருக்க வேண்டியதில்லை. ஆனால் இப்படி சொல்லும்போது ஒண்ணு சொல்றேங்க, அடிப்படையா வந்து இதுல வந்து ரஷ்யாவுடைய தவறு கிடையாது. போர் யாருமே விரும்ப முடியாது. குழந்தைகள் மேல வந்து குண்டு போடுறதை யாருமே வந்து ஆதரிக்க முடியாது. War never produces heroes, it only produces victims. இதுதான் உண்மை. அதனால போர் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனா ரஷ்யாவின் மேல் இந்த போர் திணிக்கப்பட்டது. எந்த சூழ்நிலையும் அதை நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு வந்து மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து உக்ரைனை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இந்தியாவினுடைய நிலைப்பாடு சரி அப்படின்னு பொருளா? அதுல ரஷ்யாவை பாய்காட் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான சூழலுக்கு போகாம அவர்களோடும் நல்ல உறவுல இருக்கிறது அப்படிங்கிறது சரியான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லலாமா?
இல்ல இந்தியாவுக்கு என்ன இல்ல, நம்முடைய வெளியுறவு கொள்கை வந்துங்க ரெண்டு விஷயத்தை அடிப்படையா வச்சிருக்கணும். அதாவது அடிப்படை அறம் அப்படிங்கிறதையும் நம் நாட்டு நலன் ரெண்டே அடிப்படையா வச்சிருக்கணும். அதுதான் நம்முடைய வெளியுறவு கொள்கையா இருக்க முடியும். அப்ப இந்த நேரத்துல அவர் அங்க போகாம இருந்திருக்கலாம், அல்லது இவருக்கு மரியாதை கொடுக்கறதுன்னா அவங்க வந்து இந்த நேரத்துல குண்டு போடாம இருந்திருக்கலாம். ரெண்டுமே நடக்கல. இந்த நேரத்துல அவர் போனதும் தப்பு, இந்த நேரத்துல அவங்க குண்டு போட்டதும் தப்பு. ஆனா நம்ம வெளிநாட்டு நம்முடைய வெளியுறவு கொள்கையை வந்து இந்த பிரதமர் ஃபாலோ பண்றது இல்லையே.
நம்ம வெளியூருக்கு காசா யுத்தம் வந்த உடனே காசா பக்கம் தப்புன்னு சொல்லி திருவாய் மலர்ந்தருளினார். இஸ்ரேல் பக்கம் தான் ரைட்டுன்னு சொல்லி சொன்னாரு. 3 நாள் கழிச்சு இல்ல இல்ல நாங்க ரெண்டு பக்கமே வந்து அமைதியை விரும்புறவங்கன்னு அதுக்கப்புறம் சொன்னாரு. ஏன்னா வெளியுறவு கொள்கையை சேர்ந்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாதுன்னு. சில விஷயங்களில் இன்னும் அதிக முதிர்ச்சி தேவை நம்முடைய பிரதமருக்கு.
நேற்று நம்ம பேசிய ஒரு விஷயம், அந்த இந்தியன் பீனல் கோடு மாதிரி அந்த 3 குற்றவியல் சட்டங்களுக்கு ஒரு குழு போட்டு திருத்தங்கள் கொண்டு வருவதற்கான ப்ரொபோசல் கேட்டிருந்தாரு தமிழ்நாடு முதலமைச்சர். அது தமிழ்நாட்டுக்குள்ள மாநிலங்களுக்குள்ள அதை பற்றி பேச முடியுமா, எந்த அடிப்படையில அப்படின்னு நேற்று பேசணும் நம்ம.
கேட்டிருந்தீங்க. ஆமா.
ஆமா, பி சிதம்பரம் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு சார்.
ம்.
கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு கிரிமினல் லா,
ம்.
அதனால ஆல் இந்தியா சட்டம் இருந்தாலும் மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி அரசு திருத்தங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்னு பி சிதம்பரம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அது அப்படித்தான் கிரிமினல் லா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்ததுன்னா அது கன்வின்சிங் ரிப்ளையாக இருக்கு. அப்படித்தானா அது?
இல்ல, நானும் என்ன சொல்லியிருந்தேன்னா திருத்தங்கள் செய்ய முடியும்.
ஆமா, நீங்க சொன்னீங்க நீங்க சொன்னீங்க நீங்க சொன்னீங்க ஆமா, செய்ய முடியும்.
அதாவது தண்டனை தண்டனை தண்டனை.
ஆமா ஆமா.
ம்.
அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குங்கிறதுனால ஆமா.
ஆனா இது எதுக்கு இங்க வேலை இல்லாத வேலை? இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இது எதுக்கு வேலை இல்லாத வேலை? தேவையில்லாம இதை கொண்டு வர்றது, இப்ப இதை திருத்தணும்னு சொல்றது. நாட்டுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி கவலைப்பட வேண்டியது தானே.
இன்னும் ஒரு செய்தி உங்ககிட்ட கேட்கணும் சார். நிதிஷ்குமாருக்கு ரொம்ப நம்பகமான ஒரு பழைய ஐஏஎஸ் ஆபீசர், முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர் மனிஷ் வர்மா, அவர் வந்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சியில சேர்ந்தார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஒடிசா கேடர் ஐஏஎஸ் டெபுடேஷன்ல பீகார்ல பணியாற்ற வந்தார். பீகார்ல பணியாற்ற வந்த போது முதலமைச்சர்களோடு மிக நெருக்கமாகவும் அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் வேலை செய்தார். அவ்வளவுதான். இப்போ ஜேடியூல போய் சேர்ந்துடுறாரு. சூழல் வந்து விலகி நிற்கக்கூடிய நபர்களை எல்லாமே வந்து களத்துக்குள்ள இழுத்து விடுதா அப்படிங்கிற கேள்வி வருது.
ம். இல்ல, அவர் வந்து சிஎம் கூட சேர்ந்து இருந்தார்.
சாதாரணமாக முன்ன மாதிரி ஒரு சூழல் இருந்தா
ஆமா, அதாவது அவர் வந்து சிஎம் கூட சேர்ந்து பணியாற்றினார். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ரேப்பும் நல்லா இருந்திருக்கலாம். அதனால அவர் வந்து, அவர் ஒரிசா காடல் இருந்தா கூட அவர் யூபியை பீகாரை சேர்ந்தவர் போல. அதனால அவர் வந்து அந்த பார்ட்டியில வந்து சேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. எல்லாருக்குமே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில சேர்றதுங்கிறது அவங்கவுங்களுடைய உரிமை. அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஆனா இவங்களெல்லாம் விட சசிகாந்த் செந்தில் சேர்ந்ததும் அவருடைய வெற்றியும் தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா அவர் முதல்ல ரிசைன் பண்ணும்போது எதையும் யார்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்த்து ரிசைன் பண்ணல.
இது ஒரு பாசிச நோக்கமா போய்கிட்டு இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டுடைய ஒரு அங்கமா தான் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச ஒரு இளைஞர் அங்க இன்னும் 20 ஆண்டுகள் மிகப்பெரிய பொறுப்பான அதிகாரமிக்க பதவிகள் இருக்கும் வாய்ப்புகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு அவர் ராஜினாமா பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். அடுத்து அவர் வந்து இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வல்லமை உடையது, அனைத்து இந்திய அளவில் வல்லமை உடையதுன்னு சொல்லி காங்கிரஸ் பத்தி நினைச்சு காங்கிரஸ்ல சேர்ந்தார். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஆக்ஷன் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. இப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு வருவது வரவேற்க தகுந்தது.
ஓகே சார், எடுத்த செய்திகள் கிட்டத்தட்ட பேசிட்டோம். ஆனா நம்ம பேசினது எதுவுமே நந்தகுமாருக்கு திருப்தியே கொடுக்கல சார். அவர் வந்து பாட்டு பாடணும்னு சொல்றாரு.
பாட்டு பண்ணுங்கிறாரா?
அதை நீங்க பரிந்துரைத்தால் அவர் உடனே செய்வாருன்னு உங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் வேற கேட்கிறாரு.
இல்ல, நான் இதுல பரிந்துரைக்க மாட்டேன் நந்தகுமார்.
அது உங்களுக்கும் இல்ல அதான்
அடுத்து இல்ல, அடுத்து நான் நீங்க என்னைய பாட வைப்பீங்க, எனக்கு உங்களை பத்தி தெரியும் நந்தகுமார். நான் என்ன பரிந்துரை செய்ய மாட்டேன்.
இல்ல அவர் சொல்லியிருக்காரு,
அது ஜென்ராம் சாரே முடிவெடு.
உங்களுக்கும் உறங்குவதற்கு முன் மனம் லேசாகும் அப்படின்னு ஒரு பிட்டு உங்களுக்கும் போட்டிருக்காரு சார்.
எனக்கு ஜென்ராம் சாரோட பேசினாலே மனசு லேசாயிருது. அவர் பாடணுங்கிற டைம் எனக்கு கிடையாது.
ரைட் சார்.
ஏன்னா நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் கேட்கட்டும், அது அவர் விருப்பம். நான் இந்த வம்புக்கு வரல. ஏன்னா நாளைக்கு நீங்க ஜென்ராம் சார் ரிக்வஸ்ட் பண்ணீங்க, பாலச்சந்திரனை பாட சொல்லுங்கம்பீங்க. அதனால இந்த வம்புக்கு நான் வரல.
ஓகே சார், இன்னும் ஒரு நாட்கள் கழிச்சு வேற வேற அக்கேஷன்ல பாடலாம். இன்னைக்கு 30க்குள்ள முடிச்சிருவோம் சார். ரொம்ப நன்றி நீங்க கலந்து கொண்டதற்கு.
ஓகே, ஓகேங்க.
பாப்பா சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்ங்க.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம், வணக்கம். ரைட்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.